பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவன் பதறான், விசுவாசிக்கிறவன் பதறான் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. அன்பான பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே பல சூழ்நிலைகளிலே நமக்கு சில பிரச்சனைகள் வரும் பொழுது நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படுகிறது, நமக்கு ஒரு பதட்டம் உண்டாகிறது. ஆனால் பரிசுத்த வேதாகம் என்ன சொல்லுகிறது சொன்னால், உண்மையான விசுவாசம் கர்த்தர் மீது உண்மையான விசுவாசம் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் பதற மாட்டார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இதற்கு நல்ல ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஏசா எலி எலிசா தீர்க்கதரிசியை குறித்து நாம் சொல்ல முடியும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு இடத்துல எலிசா தீர்க்கதரிசியை சிரியர்கள் பிடிக்கும்படிக்கு அவர்கள் ராவோடு ராவாக எலிசா இருக்கிறதான அந்த இடத்திற்கு படைகளை அனுப்பி அவரை சூழ்ந்து கொள்ளுகிறார்கள். ஏன்னு சொன்னால் அவர்களுடைய ரகசிய திட்டங்களை இந்த எலிசா தீர்க்கதரிசி இஸ்ரவேலின் ராஜாவுக்கு வெளிப்படுத்துகிறபடியினாலே இவர்களுடைய திட்டங்கள் எல்லாம் வீணாய் போகிறது. எனவே எலிசாவை பிடிக்கும்படிக்கு சிறிய படைகள் அந்த இடத்துல அவர் இருக்கிறதான பகுதியை சூழ்ந்து கொள்ளுகிறது. அப்பொழுது காலையிலே அந்த தீர்க்கதரிசியினுடைய வேலைக்காரன் வருகிறான். வந்து அந்த மலை முழுவதுமாக சீரியர்களுடைய படைகள் சூழ்ந்திருக்கிறதை பார்த்து அவன் பதட்டப்படுகிறான். பதட்டப்பட்டு, ஐயோ என் ஆண்டவனே, நம்ம எதிரிகள் சூழ்ந்து விட்டார்களே, இப்பொழுது என்ன செய்வது என்று சொல்லி அவன் பதட்டப்படும் பொழுது விசுவாசம் உள்ள எலிசா தீர்க்கதரிசி எந்த ஒரு பதட்டமே இல்லாமல் அவர் அருமையான ஒரு வார்த்தை சொல்லுகிறார், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு கூட இருக்கிறவர்கள் அதிகம் என்று சொல்லி சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, என்ன நடக்கிறது? அவர் ஒரு ஜெபிக்க, இவனுக்கு ஒண்ணுமே புரியல அந்த வேலைக்காரனுக்கு. அப்பொழுது இந்த எலிசா விண்ணப்பம் பண்ணுகிறான் கர்த்தரிடத்தில், ஆண்டவரே, இவன் பார்க்கும்படிக்கு இவன் கண்களை திறந்தருளுங்க ஆண்டவரே என்று சொல்லி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அவருடைய கண்களை, அந்த வேலைக்காரனுடைய கண்களை திறந்த பொழுது, அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இவர்களுக்கு பாதுகாப்பாக கர்த்தர் தம்முடைய சேனையை அனுப்புகிறார். அக்னி ரதங்களும் அக்னி குதிரைகளுமால் அந்த மலை சூழ்ந்திருக்கிறதை இந்த வேலைக்காரன் கண்டான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில எதிரிகள் நம்மை சூழ்ந்து கொள்ளும் பொழுது, பிரச்சனைகள் நம்மை சூழ்ந்து கொள்ளும் பொழுது நாம் பதட்டப்பட தேவையில்லை. ஏனென்று சொன்னால் நாம் விசுவாசிக்க நாம் விசுவாசிக்கிறோம், கர்த்தரை விசுவாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை கர்த்தர் ஒரு நாளும் அப்படி சத்துருவின் கையிலே ஒப்பு கொடுக்க மாட்டார். நீங்கள் மடிந்து போவதில்லை.
நீங்கள் எந்த சத்துருவை பார்த்து நீங்கள் பயப்படுகிறீர்களோ அந்த சத்துருவின் கையிலே உங்களை ஒப்புக் கொடுக்க மாட்டார் கர்த்தர். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு விரோதமாய் எத்தனை பேர் வந்தாலும் உங்களை பாதுகாக்கும்படி கர்த்தர் தம்முடைய சேனையை வைத்திருக்கிறார். அந்த சேனை, கர்த்தருடைய சேனை உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற சத்துருக்களை காட்டிலும் பல பல மடங்கு வல்லமை படைத்த சேனை. கர்த்தர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ பதட்டப்பட தேவையில்லை. நீ என்னை முழுமையாய் விசுவாசிக்கும் பொழுது நீ எதை குறித்தும் பத பதட்டப்பட தேவையில்லை, நீ பதற தேவையில்லை. ஏன்னு சொன்னால் நான் உன்னை ரட்சிக்கும்படிக்கு எப்பொழுதுமே என் சேனையை உனக்கு பாதுகாப்பாய் வைத்திருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் பிரச்சனைகள் வரும்பொழுது பதறாமல், பதட்டம் இல்லாமல் அவைகளை நாம் எதிர்கொண்டு நாம் வெற்றி பெறுவோமாக. நம்மை ரட்சிக்கும்படிக்கு கர்த்தர் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கிறார். எனவே நான் விசுவாசிக்கிறேன், நான் கர்த்தரை விசுவாசிக்கிறேன், நான் பதறமாட்டேன் என்றதான ஒரு உறுதியான ஒரு நம்பிக்கையோடு கூட நாம் முன்னேறுவோமாக. ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. விசுவாசிக்கிறவன் பதறான் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, அப்பா நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம் எங்கள் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். பிரச்சனைகள் வரும் பொழுது ஆண்டவரே நாங்கள் பதறாதபடிக்கு கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவரே நாங்கள் தைரியமாய் விசுவாசித்த ஆண்டவரே எங்களுக்கு முன்பாய் இருக்கிற சத்துருக்கள் மேல் ஆண்டவரே நாங்கள் ஜெயம் எடுக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் கொடுப்பீராக. உம்முடைய பிள்ளைகளை பயமுறுத்துகிற, பதட்டத்துக்குள்ளாக்குகிற எல்லா விதமான சூழ்நிலைகளையும் இயேசுவின் நாமத்தினாலே மாறி போகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோடு நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.